Subscribe to my channel. Press this bell icon.
தம்பி வணக்கம் தம்பி.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்
வாழ்க என் மக்கள், வளர்க என் வாடியங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க
நம்ம கடை பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ டெக்ஸுங்கண்ணா. நம்ம கடை எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில்ட்டு நம்ம கடை வந்து மெயின்லேயே வந்து அமைஞ்சிருக்குங்கண்ணா.
பிரம்மாண்டமா.
ஆமா, பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்குங்கண்ணா. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்பி ஏடிஎம் இருக்குங்கண்ணா. அதுக்கு மேலே வந்து முதல் மாடியில் வந்து நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்குங்கண்ணா.
நம்மகிட்ட என்ன கலெக்ஷன் கிடைக்குது வியாபாரத்துக்கு?
ஆனால் நம்ம கிட்ட வந்து எல்லா ஐட்டமும் சகலமும் இருக்குங்கண்ணா. லேடிஸ் ஐட்டம் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. சாரீஸ், பிளவுஸ், இன்ஸ்கர்ட், பாவாடை, ஒயிட் சட்டை, ஒயிட் வேட்டி, லுங்கி, பெட்ஷீட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் பிரைஸ் தரமா பொருள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரி தம்பி, இப்போ புத்தாண்டு புது வருஷம் பிறக்க போகுது, பொங்கல் வரப்போகுது, கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. ஆமாம், நிறைய புதுசு புதுசாக இறக்கியிருக்கோங்கண்ணா. வீடியோ போகும்போது பார்க்கலாங்கண்ணா.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டுக்கு சேரலாம் தொண்ணூத்தஞ்சு முதல் வியாபாரி வந்து அள்ளிட்டு போகலாம்.
ஆனால் ஸ்டார்டிங்கே தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கண்ணா. வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து சாரீஸ் இருக்குங்கண்ணா. ஆமாம், அள்ளிட்டு போகலாம். கிள்ளிட்டு போகக்கூடாதுன்னா வந்து அள்ளிட்டு போகணும்.
ஓ, அந்த மாதிரி கலெக்ஷன் தான்.
ஆ ஆமாங்கண்ணா.
சரி தம்பி, நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ்
ஆனால் மினிமம் பட்சம் வெறும் மூணாயிரம் ரூபா இருந்தால் போதுங்கண்ணா.
கொரியர் பண்ணுறீங்களா?
ஆமாம், எல்லாமே பண்ணுறது எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு நேரில் வரலாம்.
நேர்லேயும் வரலாம், முடிஞ்சாலும் வர முடியாது அப்படி பட்சத்துக்கு ஆன்லைனில் பண்ணலாங்கண்ணா.
சப் ஓகே, நம்ம ஸ்ரீ டெக்ஸ் நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகேப்பா, கலெக்ஷன் பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு பூனம் சாரி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போனோம்.
ஆமாங்கண்ணா, வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம பூனம் சாரி கொடுத்துட்ருக்கோம்னா இந்த மாதிரி கட்டாக வருங்கண்ணா. நம்ம கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை எனக்கு கட்டு வேணாம் இதில் கலந்து நான் பீஸ் பார்த்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா பீஸ் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பருங்க, வெறும் தொண்ணூத்தஞ்சு.
ஆமாம், வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, பூனம் சாரிங்கண்ணா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சூப்பருங்க
நீங்கள் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் நூற்றம்பது ரூபா இரநூறுவா வரையும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
பா, சரி சரி லாபம்பா.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க சாரி.
ஆனால் ஸ்ரீ டெக்ஸ் வரணும்.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி வந்து கிள்ளிட்டு போகக்கூடாது, நான் வியாபாரம் வந்து அள்ளிட்டு போகணும் அந்த மாதிரி.
ஓகே, கலெக்ஷன் நிறைய இருக்கு.
இங்கே பாருங்க. ஆமா, அந்த மாதிரி நிறைய புதுசு புதுசாக இறக்கிருக்கோங்கண்ணா. அது பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ல வரும். வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
தொன்
இங்க பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பர் சூப்பரா வருங்கண்ணா.
சூப்பருங்க, தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு ரூபா தான்.
ஆமா, வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம பூனம் கிரேப்பு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா காட்டனுங்கண்ணா.
காட்டன்.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க காஞ்சி காட்டனுங்கண்ணா.
சூப்பருங்க.
வெறும் நூத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா, வெறும் நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு காட்டனுங்கண்ணா.
பா, எங்கேயும் கிடைக்காதுப்பா.
ஆமாங்கண்ணா, இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வருங்கண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வராது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும்.
பா, அட்டகாசமாக இருக்கு.
கலர் மாதிரி செட்டு வரிசையா வரும். செட்டா எடுத்துக்கலாம். நம்ம கட்டு வேணாலும் கட்டா எடுத்துக்கலாம், பீஸ் கணக்குனா பீஸா எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேப்பா,
அந்த மாதிரி நான் முடிஞ்சாலும் நேர்ல வாங்க, ஆன்லைன் வாடிக்கையாளர் நேர்ல வந்து எடுத்துட்டு போனாங்க நல்லா பெட்டரா இருக்குங்கண்ணா.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்க பாருங்கண்ணா.
வெறும் நூற்றஞ்சு ரூபா.
ஆமா, வெறும் நூத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா. இங்க பாருங்க, ஒரு சாரி உடச்சு காட்டுறேன் பாருங்கண்ணா.
சூப்பருங்க. ஓகேப்பா, தாராளமாக இரநூறுவாய்க்கு மேலே வைக்கலாம் மாட்டேங்கும்பா.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி ஐட்டங்கண்ணா இதெல்லாம்.
இந்த சாயம் போகிறது சுருங்கிறது பா.
அதெல்லாம் ஒண்ணுமே ஆகாதுங்கண்ணா. இங்க பாருங்க, நல்லா டீச்சர்ஸு, பேங்க் ஸ்டாஃப் அவங்களாம் கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே,
இங்க பாருங்க, சாரி சூப்பரா இருக்குங்கண்ணா இந்த மாதிரி.
அருமையாக இருக்குது. நூற்றி அஞ்சு ரூபா என்ன தம்பி கிட்டு போச்சு?
ஆமாங்கண்ணா.
அதான் ஹோல்சேல் தான்,
ஆமா, ஒன்லி ஹோல்சேல், ரீட்டைல் கிடையாது. முடிஞ்ச வாடிக்கையாளர் நேர்ல வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போனா இன்னும் பெஸ்ட்டா இருக்குங்கண்ணா.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு. ஓகே,
ஆமாங்கண்ணா, யாரா இருந்தாலும் சரி நேர்ல வந்தா ஒரு சாரி கூட எடுத்துட்டு போலாங்கண்ணா.
ஹோல்சேல் பிரைஸ்.
ஆன்லைன்ல போது மூணாயிரம் பண்ண சொல்றோம்.
ஓ, ஒரு சில இடத்துல ஹோல்சேல் பிரைஸ் நூற்றி அஞ்சு ரூபா.
நேர்ல வந்தா எவ்வளவு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஆமா, ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஆமா, வெறும் நூத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகே
ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு வாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பாத்தீங்கன்னா குழு குழு பூனம் சாரிங்கண்ணா.
புது மாடலு.
ஆமாங்கண்ணா, புதுசு புதுசாங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, குழு குழுன்னு பூனம் மேடம்.
சூப்பருங்க, ஃபேன்சியாக இருக்குது பாருங்க.
ஆமா பாருங்கண்ணா, ஃபேன்சியா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன் பாருங்க.
ஓகேப்பா,
டிசைன் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்காதுங்கண்ணா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே.
நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ, செட் செட் செட்டு தேவையில்ல, பரவா.
ஆமாங்கண்ணா, ஆமா செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்
ஆமாங்கண்ணா, வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
குழு குழு பூனம்
ஆமா, எம்ப ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் குழு குழு பூனம் சாரி.
ஸ்ரீ டெக்ஸ் மட்டுமே.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க, வெறும் நம்ம கடையில வந்து ஆஃபரும் ஆஃபருங்கண்ணா.
பா,
எவ்வளோ என்ன நாள் இருபத்தி நாலு மணி நேரம் ஆஃபர் ஓடிட்டே இருக்கும்.
கொண்டு
வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆஃபர் ஓடிட்டே இருக்குங்க.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு தவிர போதும்பா.
ஆமாங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா. அந்த மாதிரி ஆமாங்கண்ணா.
பீஸுக்கு நூறுரூவா கிடைக்கும்.
இங்கே பாருங்கண்ணா, ஆ வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம பூனம் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. பா, சேலையில் ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ஆமாண்ணா, குளு குளுன்னு இருக்கும் அப்படியே பூனம் சாரி.
சரி தம்பி, ரூட்டு கூட ஈரோடு வந்துட்டு கால் பண்ணால் போதும்.
வெயிலுக்குலாம் வந்து அவ்வளோவா இருக்குங்கண்ணா இது. ஆமாண்ணா, நீங்கள் எதுவுமே இல்லை, நான் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா கால் பண்ணீங்கன்னா நம்ம ஆட்டோ வச்சு பிக்கப் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேப்பா, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஆ வெறும் நூற்றி அறுபத்தஞ்சுக்கு வித் ப்ளவுஸோடங்கண்ணா. இது பாருங்க, இது ப்ளவுஸுங்கண்ணா.
அருமையாக இருக்குது. நல்ல ரேட்டுக்கு வித்துப்படலாம்.
சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வருங்கண்ணா. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
ஓ சில அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
இது பாருங்க.
இதெல்லாம் ஸ்ரீ டெக்ஸில் தான்.
ஆமாம், ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ் இல்லைங்கண்ணா. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒவ்வொன்றும்.
அருமையாக இருக்குது தம்பி. பார்த்த உடனே எடுப்பாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
ஆமாங்கண்ணா, எடுத்துகிட்டு போனால் நல்லா லாபம் பார்க்கலாங்கண்ணா.
நீங்கள் கூட நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
எங்கேயும் தூக்கிட்டு போக தேவையில்ல, எங்கேயும் வந்து கடை வச்சு வியாபாரம் வீட்லேயே வச்சு நம்ம தாராளமாக விற்கலாம். தரமான பொருள் வீட்லேயே வச்சு தாராளமாக விற்கலாங்கண்ணா.
தேடி வந்து எடுப்பாங்க.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி.
பொருள் நல்லா இருக்குது பாருங்க.
ஆமாம், தரமாக இருக்குங்கண்ணா. நம்ம பேசுகிற மாதிரி தான் அவங்க கிட்ட சரக்கும் விற்கும்.
ஓகேப்பா,
எப்படி படப்பட நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி தான் வந்து சரக்கும் அவங்க வீட்டில் விற்கும்ண்ணா.
படப்படன்னு கைராசியான கடை.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி காட்டணுங்கண்ணா.
தக்காளி காட்டன்
ஆமாங்கண்ணா, இப்போ எப்படி பாருங்கண்ணா, புதுசு புதுசாக அப்படியே மாடல். விலை கேட்டிங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோ தம்பி?
ஏன்னா வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
வெறும் நூற்றி அறுபத்தஞ்சா? அடேங்க அப்பா, இதெல்லாம் இரநூறு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த சேலை.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆமாம், வித்து பிளவுஸோடங்கண்ணா காட்டன் சாரி, தக்காளி காட்டன் சாரி.
தக்காளி ரேட் ஏறிட்டு இருக்குது. தக்காளி ரேட் ஏறுது,
தக்காளி கூட ரேட் ஏறலாம், ஆனால் நம்ம வீட்டில் ஈரோடு சீடெக்ஸ்ல காட்டன் சாரி ரேட் ஏறாது. அந்த மாதிரிங்கண்ணா.
ரேட் இறங்கிட்டே இருக்குது.
ஆமாங்கண்ணா, இறங்கிட்டே தான் இருக்கும்.
தக்காளி ரேட் ஏறுது, நம்மகிட்ட இறங்கிட்டே இருக்குது.
இங்க பாருங்க, ஒரே ரேட்டு தான் அது.
தக்காளி காட்டன் பா, வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு.
ஆமாம், வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
அருமையாக இருக்குது. பேர் சொன்னால் கொடுத்துருவீங்களா?
ஆமாங்கண்ணா, தக்காளி காட்டன். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படியே.
ஓகேப்பா. பா அருமையாக இருக்குது தம்பி. உடச்சி காட்டுங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்கண்ணா,
வியாபாரி நேரில் வரணும்பா.
நேரில் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க பார்த்து ஐம்பதாயிரம் எடுக்கிறவங்க ஒரு லட்சம் எடுப்பாங்கண்ணா, ஒரு லட்சம் எடுக்கிற ரெண்டு லட்சம் எடுத்துருப்பாங்க.
பில்லு
அந்த மாதிரி நம்ம கிட்ட சரக்குங்கண்ணா.
ரேட்டு சீப்பாக இருக்குல்லப்பா.
ஆமா, சீப்பா இருக்கு இல்லைங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க சாரி பாருங்கண்ணா.
பா குவாலிட்டி நல்லா இருக்குது பாருங்க. அருமையாக இருக்குது தம்பி. என்ன தம்பி கெட்டு போச்சு இந்த சேலை?
ஆமாங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க சாரி.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸு
ஆமா, வித்து பிளவுஸோடங்கண்ணா. ஆமா, நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்து பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம்.
கொண்டு போனால் நல்ல ரேட்டுக்கு வித்து போடலாம்.
எங்க இதெல்லாம் இருக்கு? ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ், நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க.
ஈ ஈஸ்வரன் கோயில்கிட்டயே, ஈரோடு ஃபேமஸ் ஈஸ்வரன் கோயில், கோயிலுக்கிட்டே கடை.
ஆமா, ஈஸ்வரன் கோயில் தேவைங்கண்ணா. ஆமாங்கண்ணா, அங்கே கோயில்கிட்டே கடைங்கண்ணா, பக்கத்துலேயே கடை. இங்க பாருங்க, வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. பா சொன்ன மாதிரி வந்தால் கிள்ளிக்கிட்டு போக போகக்கூடாது, அள்ளிட்டு போகணும்.
ஆமாண்ணா, அவ்வளோ அருமையா இருக்கும்.
நூற்றி அறுபத்தஞ்சு.
தக்காளி காட்டன் வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகேப்பா. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரிங்கண்ணா.
டிஷ்யூ சூப்பருங்க.
ஆமாங்கண்ணா, ரேட்டு கேட்டீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோங்க?
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
இரநூத்தி முப்பத்தஞ்சா?
ஆமாங்கண்ணா, சீன் ஷர்ட் பாருங்க, டிசைன் பாருங்க, புதுசு புதுசாக இருக்கணும். டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால டிசைன் பார்த்து பார்த்து அவ்வளோ நீட்டாக எடுத்துகிட்டு வரோம். டிசைன் பாருங்க.
ஓ, டேரக்ட் மில் அப்படியே மில் கலெக்ஷன்
ஆமாங்கண்ணா, நாம டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரிங்கண்ணா. எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க டிசைன்லாம் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்கண்ணா.
அருமையாக இருக்குப்பா. ரேட் எவ்வளோ தம்பி?
ஆனால் வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
Two three five.
ஆமாங்கண்ணா, வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா எங்கும் கிடைக்காத விலைப்பா.
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அள்ளிக்கலாங்க.
ஆமாங்கண்ணா, வந்தா அள்ளிட்டு போகணும்ண்ணா, கிள்ளிட்டு போகக்கூடாது.
ஓகே, அந்த மாதிரி இருக்கும்.
வியாபாரம் அந்த மாதிரி வந்தா அள்ளிட்டு போகணும் வியாபாரம்.
சூப்பருங்க.
எப்படி இருக்கு பாருங்க, டிசைன் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரிங்கண்ணா டிசைன்லாம்.
ஸ்ரீ டெக்ஸ் வந்தால் வெற்றி நிச்சயம். ஓகேப்பா.
இது பாருங்கண்ணா.
ஆனால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம், எல்லாமே நீங்கள் செலக்ட் கட்டா வேணாலும் கட்டா எடுத்துக்கலாம்.
செட்டு பார்த்து எடுத்துக்கிறேங்க, அப்படியே செட்டு பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு செட்டு வேணாம், எனக்கு இதில் ரெண்டு பீஸ் கொடுங்க, அதில் ரெண்டு பீஸ் கொடுங்க, உங்கள் விருப்பங்கண்ணா. கஸ்டமர் விருப்பம் நம்ம வியாபாரம் பண்ணி தரோம்.
ஓகேப்பா.
நேரில் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க விருப்பத்துக்கு நம்ம வியாபாரம் பண்ணி தருவோம்.
அள்ளிக்கலாம்.
ஆமாண்ணா, வந்து அள்ளிட்டு போனோம், கிள்ளிட்டு போகவே கூடாது. பாருங்க டிசைன்லாம் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குங்கண்ணா.
பா, ஒன்று உடச்சி காட்டுறீங்களா?
ஆமாண்ணா, இதை பாருங்க, நான் உடச்சு காட்டுறேன்.
இப்படி தானே கேட்குறாங்க.
டிஷ்யூண்ணா, டிஷ்யூ சாரீஸ்.
டிஷ்ஷு. ஓ டிஷ்ஷு அருமையாக இருக்குது தம்பி.
ஆமாம், எப்படி இருக்கு பாருங்க சாரி, அவ்வளோ டிசைன்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க, வித்து பிளவுஸோட வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேப்பா. நம்ம ஸ்ரீ டெக்ஸ்
எங்கேயும் கிடைக்காது, நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கிறதெல்லாம்.
அள்ளிக்கலாம்.
நீங்க வியாபாரம் ஜவுளி மார்க்கெட்டை சுத்திட்டு கூட வரலாங்கண்ணா.
பா
அந்த மாதிரி வித்து பிளவுஸோட வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் டிஷ்யூ சாரீஸ்.
ஓகேப்பா. ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
போலாங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க பட்டர்.
அண்ணா பட்டர் சில்க்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா, பட்டர் மாதிரி அப்படியே வள வள வளன்னு இருக்குங்கண்ணா.
ஓகேப்பா.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்கும் சேலை.
ஆமாங்கண்ணா, இந்த மாதிரி காலேஜ் லேடிஸ்லாம் கட்டிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா இதெல்லாம்.
ஓகேப்பா. இந்த சேரீலாம்
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க சாரி. ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓகே.
செட்டு வைஸாக எடுத்துக்கலாம். வீடியோ கோசம் செட்டு உடச்சு காட்டுறாங்கண்ணா, செட்டு வைஸாலும் எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கலந்து கூட எடுத்துக்கலாம், வைக்கிற மாதிரி கலந்து கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ செட்டு
கலர் பார்த்து வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா.
கண்ணா, இதெல்லாம் ரேட் ஒரு நானூறுரூவா இருக்குமா? டூ ஃபார்ட்டி ஃபைவ் தானா? பா பரவாயில்லையே.
இங்க பாருங்க, இந்த மாதிரி செட்டாக வருங்கண்ணா.
பா இதெல்லாம் பொட்டி கலெக்ஷனு, பட்டர் சில்க்கு.
ஆமாங்கண்ணா, பட்டர் சில்க்கு இந்த மாதிரி செட்டாக வருங்கண்ணா.
ஓகே,
செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி கலர் கலராக இந்த மாதிரி நான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
அள்ளிக்கலாம்பா.
ஆமாம், கஸ்டமர் விருப்பத்துக்கு நம்ம வியாபாரம் பண்ணுறோங்கண்ணா.
ஸ்ரீ டெக்ஸ் ரூபாய் கஸ்டமர் ரூபாய் தான்.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரிங்கண்ணா. இங்கே பாருங்க சாரி பாருங்க, ஒரு சாரி உடச்சி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் சாரி.
உடச்சு காட்டுங்க. இது வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அருமையான வாய்ப்பா.
பாருங்க முந்தானிக்கு பாருங்க. ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, ஸ்ரீ டெக்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா தரமான பொருளை சிறப்பாக வந்து வியாபாரம் பண்ணலாங்கண்ணா.
ஸ்ரீ டெக்ஸ் வரணும். வியாபாரம் தெரியலோட சொல்லி கொடுத்துறீங்க பாருங்க.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, அவ்வளோ அருமையாக இருக்கும், தரமா இருக்கும் சாரி.
ம், அருமையாக இருக்கு. தரமான பொருள்,
வந்து நம்ம பேர் சொல்லணும், நான் இன்னையோட போறது இல்ல, நாளைக்கு என் பையன் செய்யணும், நாளா நாளைக்கு என் பேரை செய்யணும், அந்த மாதிரி.
நியாயமான விலை. ஓகேப்பா. அந்த மாதிரி தலகட்ட தலகட்ட வரணும்.
ஆமாங்கண்ணா, ஆமா, அப்படியே வந்துகிட்டே இருக்கணும் நம்ம கிட்ட, அந்த மாதிரிங்கண்ணா.
ஓகேப்பா.
இப்படி பாருங்க சாரி பாருங்க, வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பட்டர் சில்க் ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
எங்கேயும் கிடைக்காது ரேட்டு.
மார்க்கெட் ஃபுல்லா சுத்திட்டு வரலாம்.
ஓ சேலஞ்ச் ரேட்டு.
ஆமாங்கண்ணா, போலாங்கண்ணா.
ஓகேப்பா. நெக்ஸ்ட் போகலாமா?
இது பார்த்தீங்கன்னா பிட்காயின் காயின்ண்ணா.
ஓகேப்பா.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா சார்.
பிட்காயின் சேலை.
ஆமா, பிக் பேங்க் சேலைங்கண்ணா.
ஓகேப்பா.
இந்த மாதிரி நல்லா இருக்குண்ணா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேங்க் ஸ்டாஃபு, டீச்சர்ஸு அவங்களுக்கு வந்து இதெல்லாம் நல்ல ஒரு ஒர்த்துங்கண்ணா.
ஓகேப்பா. பா நல்லா ஃபேன்சியாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, ஃபேன்சியாக இருக்கும், நல்லாவும் இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க.
ஃபேன்சி காட்டனே சொல்லலாம்.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரிங்கண்ணா. இது நல்லா இருக்கும்.
ஓகே
இதெல்லாம் அப்படியே இந்த மாதிரி கட்டிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி. இதெல்லாம் பார்த்தா சேலை ஆயிரம் ரூபாய் மதி போடுவாங்க.
ஆமாம், சேல்ஸ் பண்ணுற சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா நல்லா தரமாக இருக்குங்கண்ணா.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு தம்பி
ஆமாங்கண்ணா, வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா.
வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு மதி போடுவாங்க.
ஆமாங்கண்ணா, வெளியே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நானூற்றம்பது ரூபா ஐநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காங்கண்ணா.
பரவாயில்லையே. சரி சரி லாபமா.
நாம அந்த மாதிரிலாம் விற்கிறது இல்லைண்ணா. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு சேரீ இருந்தாலும் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Sri Tex Erode.
ஆமாங்கண்ணா, இப்போ பாருங்க, இந்த ஒயிட் கலர் நம்ம செட்டாக வருங்கண்ணா.
ஓகே,
செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி கலர் கலராக எனக்கு வேணும், கலர் கலராக கொடுங்கன்னா கலர் கலராக எடுத்துக்கலாங்கண்ணா.
நம்பி வரலாம்.
ஆமாண்ணா, நம்பி வந்தீங்கன்னா சந்தோஷமா திரும்பி போகணும் அந்த மாதிரி.
கலெக்ஷன்
ஆமாங்கண்ணா, இப்படி இருக்கு பாருங்க கலெக்ஷன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
இங்கே பாருங்க பட்டர்ஃப்ளை பாருங்க, இந்த மாதிரி வந்து பூ டிசைன்ஸு, இந்த மாதிரி பாருங்க க்ளோது, இந்த மாதிரி சக்கரம், அந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருங்கண்ணா.
ஓகே ஓகே,
ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
நம்பி வரலாம்.
ஆமாங்கண்ணா, வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்கண்ணா.
ஓகே ஓகேப்பா.
சேரீ அவ்வளோ தரமாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்கன்னா டோலா சில்க்குங்கண்ணா.
டோலா சூப்பருங்க.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க இந்த மாதிரி டோலா சில்க்குங்கண்ணா.
ஓகேப்பா.
சேரீ அவ்வளோ அருமையாக இருக்குங்கண்ணா.
டோலா சில்க்.
ஆமாம், சில்க் சாரிங்க மாதிரி இருக்குங்கண்ணா.
சில்க் மாடல் வந்திருக்கு.
டோலா சில்க்ஸ். ஆமாங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
ரேட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோங்க?
நான் வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
டூ தேர்ட்டி ஃபைவ் தானா?
ஆமாம், அவ்வளோதாங்கண்ணா.
பரவாயில்லைங்களே,
நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் ரொம்ப எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கஸ்டமர் அள்ளிக்கலாம்.
ஆமாம், வந்து அள்ளிட்டு போகணும், கிள்ளிட்டு போகக்கூடாது. வியாபாரம் வந்தால் அள்ளிட்டு போகணுங்கண்ணா.
ஓ, அந்த மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரிங்கண்ணா. ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்குது அப்படிங்கும் போது நம்ம முத முதல்ல தொழில் செய்கிறாங்க அப்படிங்கும் போது நம்ம நல்லா இருக்கணும்.
ஓகேப்பா.
ஆனால் தரமாக அவங்களுக்கும் வந்து அவங்க கொடுக்குற காசு நமக்கும் வந்து ஒரு பிரோஜனமாக இருக்கணும். அவங்களும் மேலே மேலும் மேலும் வந்து வளர்ச்சியே இருக்குங்கண்ணா. அந்த மாதிரிங்கண்ணா.
ஸ்ரீ டெக்ஸ் தான் நடக்கும்.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரிங்கண்ணா.
ராசியான கடை.
ஆமாங்கண்ணா, கைராசியான கடை பாருங்க, உடச்சு காட்டுறேன் பாருங்க.
ஓகேப்பா, உடச்சு காட்டுங்க.
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சுண்ணா இங்க பாருங்க.
பா, இரநூத்தி முப்பத்தஞ்சு தான்.
ஆமாம், வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தாங்கண்ணா.
ம்,
வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்து பிளவுஸோட டோலா சில்க்ஸ்.
அருமையாக இருக்குது. எல்லாமே ஸ்ரீ டெக்ஸ் ஈரோட்டில் தான்.
ஆமாண்ணா, எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு. கடையே நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே.
ஓ, அள்ளிக்கலாம்.
ஆமாம், தரமும் பொருளும் தரமாக இருக்கணும், விலையும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். எச்சா சொல்லி வித்துட்டு இருக்க அந்த மாதிரி நம்ம கடையில் இருக்கலாம். இன்னையோட போகிறதில்ல வியாபாரம், நாளை நாளே திரும்பி நம்மக்கிட்ட வரணும். அந்த மாதிரி வியாபாரம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி, அவ்வளோ அருமையாக இருக்கும் சாரி.
ஓகே, நம்பி வரலாம்.
ஆமாங்கண்ணா, வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஓகேப்பா. நெக்ஸ்ட் வெயிட்லெஸ்.
அடுத்து பார்க்க போகிறது வெயிட்லெஸ்ஸுங்கண்ணா. வெயிட்லெஸ் சாரீஸுங்கண்ணா. எப்படி இருக்கு பாருங்கண்ணா சாரீஸ்.
சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்குது. நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்கண்ணா.
கட்டினா அட்டகாசமாக இருக்கும்பா.
ஆமாங்கண்ணா,
பா, பார்த்தாலும் அள்ளிக்கலாம் தம்பி.
ஆமாங்கண்ணா.
சூப்பர். ரேட் எவ்வளோ தம்பி வருதுலாம்?
நான் வெறும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
பா, இன்னும் பாருங்க, முந்நூறே தாண்டல.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி சரக்குங்கண்ணா.
இவன் நேரம் வீடியோ பேசியாச்சு, இன்னும் முந்நூறே தாண்டல பாருங்க.
இங்க பாருங்க சரக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தெளிவாக இருக்குண்ணா சரக்கு.
ரேட்டு சீப்பு. பா, இதில் இன்ஸ்டா ட்ரெண்டிங் சரிப்பா.
ஆமாங்கண்ணா, இப்படி வள வளன்னு இருக்குங்கண்ணா.
ஓ, பார்டர் பாருங்க, வெயிட்லெஸ்.
வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் சாரி வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
பார்த்த உடனே எடுக்கணுமா?
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி.
அருமையாக இருக்கு. இரநூத்தி எண்பத்தஞ்சா?
ஆனால் வெறும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு.
வெறும் இரநூத்தம்பத்தஞ்சு.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க சாரி பாருங்க, வித்து ப்ளவுஸோட நல்லா இருக்குங்கண்ணா சாரி.
ஓ, அட்டகாசம்பா. கட்டினா ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாங்கண்ணா,
ஸ்ரீ டெக்ஸ் சேலை தான்.
ஆமாண்ணா, வெயிட்லெஸ்ஸாக இருக்குண்ணா.
ஓகேப்பா. நம்ம கலர் கலெக்ஷன் டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க, எங்கும் கிடைக்காத டிசைன்.
ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா. ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகே சரி தம்பி, ஃபாரின்ல அனுப்புறீங்களா?
இங்க பாருங்க சாரி பாருங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
வெளிநாடு, ஸ்ரீலங்கா,
ஆமாம், எல்லாமே ஸ்ரீலங்கா இந்தாண்ட இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போகுது.
ஆமாண்ணா, ஆந்திரா, கர்நாடகா, ஆமாம், கேரளா எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓ ஓ லோக்கல் ஸ்டேட்டு கஸ்டமர் நம்பி ஆர்டர் கொடுக்கலாம்.
ஆமாம், எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, பேக்கிங் பக்காவாக இருக்கும்.
பேக்கிங்கும் உங்களுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா. ஆமாம், பேக்கிங்கும் பக்க பக்கா பண்ணி.
பொருள் போய் சேர நம்ம பொறுப்பு.
ஆமாங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க சாரி பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும்.
ஓகேப்பா, இரநூத்தி
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாரி.
ஓகே,
ஒன்று பார்க்க ஒன்று இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாதுண்ணா. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா.
வெறும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
ஆ போகலாம். நான் அடுத்து பார்த்தீங்கன்னா காப்பர் பட்டுங்கண்ணா.
ஓகேப்பா.
ஆமாண்ணா, நம்ம ஈரோட்டில் யாரும் தர முடியாத ரேட்டுங்கண்ணா.
காப்பர் பட்டு.
ஆமாண்ணா, சேலஞ்சு விட்றாங்கண்ணா. நம்ம எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா.
ஓகேப்பா, காப்பர் பட்டு எவ்வளோ தம்பி?
ஆமாம், காப்பர் பட்டுங்கண்ணா.
காப்பர் பட்டுல ஒரு அறுநூறு சொல்லுவீங்க.
ஆனால் வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
என்னப்பா சொல்றீங்க?
அவ்வளோதாங்கண்ணா.
அடேங்க அப்பா.
பாருங்க, ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம காப்பர் பட்டு கொடுத்துட்ருக்கோம்.
போ, இந்த வருஷம் பொங்கல் ரெண்டுக்கு இதான்பா காப்பர் பட்டு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, காப்பர் பட்டுங்கண்ணா.
போ,
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் டிசைனாக இருக்குங்கண்ணா. நம்ம டிசைன் பார்த்து எடுத்துக்கலாம்.
கொண்டு போனால் ஏழ்நூறு எட்நூறு வித்து போடலாமே.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேப்பா.
ஒரு சாரி உடச்சி காட்டுறேன் பாருங்க.
ஆஃபர் ரேட்டில் அள்ளிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஆனால் ஸ்ரீ டெக்ஸ் வரணும்.
ஸ்ரீடெக்ஸ் ஈரோடு ஸ்ரீடெக்ஸ் வந்தீங்க அப்படின்னா அனைத்து விசேஷத்துக்கும் ஈரோடு ஸ்ரீடெக்ஸ் அணுகலாம்.
பா ஓ,
அந்த மாதிரி நான் கல்யாணம், காது குத்து, சடங்கு அனைத்து சுபகாரியத்துக்குமே நீங்க ஸ்ரீடெக்ஸ் வந்து அணுகுங்கன்னா சிறப்பான முறையில தரமான முறையில எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தாங்கண்ணா.
ஆனால் அவங்களுக்கு தனி ரேட்டா இல்லை வியாபாரி கொடுக்குற ரேட்டே தானா? ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு தான்.
பரவாயில்ல, சூப்பர் தம்பி.
யார் வந்தாலும் சரிண்ணா, ஒரே ரேட்டு தான். அவங்களுக்கு தனி ரேட்டு, இவங்களுக்கு தனி ரேட்லாம் இல்லைண்ணா, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு.
வீடியோ நோட் பண்ணிக்கிட்டே வரலாம், ஸ்க்ரீன்ஷாட் போட்டே வரலாம்.
ஆ ஆமாண்ணா, சீன் சாட் எடுத்துகிட்டே வரலாம்.
இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா இரநூத்தி ஐம்பத்தி தான்
வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம காப்பர் பட்டு சாரி கொடுத்துட்டு இருக்கோம். வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா சாட்டை எடுத்து வியாபாரம் பண்ணலாம்.
அந்த மாதிரி அடிச்சு விற்கலாம், பேச்சு கட்டி விற்கலாம்.
ஆறுநூறு ரூபாய்க்கு நீங்க கீழே விற்கலாம் அந்த மாதிரி. ஆமாண்ணா, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேப்பா, அறுநூறுவாய்க்கு விற்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆமா, வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இங்க பாருங்க கலர் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கலர்.
ஓகேப்பா. அப்படி லட்டு மாதிரி சேலை பார்த்தீங்களா?
ஆமாண்ணா, எப்படி இருக்கு பாருங்க.
பா, அள்ளிக்கலாம்.
காப்பர் காப்பர் பட்டுங்கண்ணா.
பொங்கல் அதிரடி ஆஃபர்.
ஆமாண்ணா, அதிரடியா கொடுத்துட்டு இருக்கோம் காப்பர் பட்டு சாரி.
ஓகேப்பா, ஸ்ரீ டெக்ஸில் தான் மட்டுமே.
ஆமா, ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ். ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேப் சாரிங்கண்ணா. விலை கம்மியில் கிரேப் சாரிங்கண்ணா.
கிரேப்பு. ஓகேப்பா,
அண்ணா வெறும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
இரநூத்தம்பத்தஞ்சு தான்.
வெறும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா, சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க கிரேப் சாரிங்கண்ணா.
நல்லா பட்டு சாரி லுக் வந்துடுது.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரிங்கண்ணா தரமாக இருக்குங்கண்ணா.
டிசைன் கிரேப்பு சூப்பருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சாரி உடச்சி காட்டுறேன் பாருங்க.
இதெல்லாம் ஹை குவாலிட்டி கிரேப்பு.
ஆமாண்ணா, ஹை குவாலிட்டிங்கண்ணா.
ஆனால் கம்மி ரேட்டு கிடைக்குதே.
ஆமாங்கண்ணா, நமக்கு வந்து நம்ம ரேட்டு கம்மியாக இருக்கனால நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேப்பா.
ஆனால் ஹை குவாலிட்டிண்ணா. இதெல்லாம் இதெல்லாம் வந்து வெளியே விற்கிறாங்க அப்படிங்கும்போது நானூற்றம்பது ரூபாய்க்கு கீழே வித்துட்டு இருக்காங்கண்ணா.
கிரேப் ரீட்டைல் கடையில்.
ஆமாண்ணா, ரீட்டைல் கடை நானூற்றம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க.
ஓகே
நம்ம ஹோல்சேல் பண்ணுறதுனால வெறும் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
பா, அருமையாக இருக்குது பாருங்க.
பாதிக்கு பாதி ரேட்டுங்கண்ணா. எடுத்துகிட்டு போய் விற்றீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி லாபம்.
பாதிக்கு பாதி அள்ளிக்கலாம்பா.
ஆமாம், அள்ளிட்டு போகணுங்கண்ணா பிளாக் கலரில்.
ஆனால் ஸ்ரீ டெக்ஸ் வரணும்.
ஆமாங்கண்ணா, ஸ்ரீடெக்ஸ் ஈரோடு ஸ்ரீடெக்ஸ் எங்க எங்கேயும் கடை இல்லை, ஈரோட்டில் மட்டும் தான் கடை.
ஓகேப்பா, வந்து அள்ளிக்கலாம்.
ஆமாம், அள்ளிட்டு போகணும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி.
ஓகேப்பா, அருமையாக இருக்குது பாருங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாரி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க,
பா, ஜொலிக்குதுங்க சேலை.
அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா.
Full work.
ஆமாம், ஒர்க்குங்கண்ணா.
ஓகேப்பா,
டிசைன் டிசைனாக அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. அதில் சும்மா சாம்பிள் மட்டும் அதெல்லாம் காட்டியிருக்கோம்.
ஓகேப்பா,
நேரில் வந்து நிறைய பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன் பாருங்க.
ஓகேப்பா,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்கண்ணா. நம்ம டிசைன் பார்த்து கலர் பார்த்து எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேப்பா.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்கும் சார்.
பா, சேலை அட்டகாசம்பா. முந்திரி டிசைன் சூப்பராக இருக்கு.
ஆமாங்கண்ணா, மைல்டு.
கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம்.
ஆமாம், நிறைய இருக்குண்ணா. நேரில் வந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படியே.
ஓகேப்பா, சரிங்க.
ஆனால் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ப்ரோசோங்கண்ணா.
ஓகேப்பா.
ஆமாண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா. வெறும் முந்நூற்றி பாஞ்சு ரூபாய்க்குண்ணா.
ப்ரோசன் சாரி முந்நூற்றி பாஞ்சு ரூபா.
ஆமாம், வெறும் முந்நூற்றி பாஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகேப்பா, அள்ளிக்கலாம்.
ப்ரோசோங்கண்ணா.
வா, இதெல்லாம் மார்க்கெட்டுக்கே புதுசுப்பா.
இங்க பாருங்க சாரி பாருங்க. ஆமாங்கண்ணா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கண்ணா.
சூப்பராக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்க.
கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, வெறும் முந்நூற்றி பாஞ்சு ரூபாய்க்குங்கண்ணா.
சூப்பராக இருக்குது பாருங்க. அள்ளிக்கலாம் போங்க.
வந்தால் அள்ளிட்டு போகணுங்கண்ணா, அந்த மாதிரி வியாபாரம்.
வா, அருமையாக இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க சேலை.
ஆமாங்கண்ணா,
அரிய அப்பா, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாவா?
வெறும் முந்நூற்றி பாஞ்சுங்கண்ணா.
முந்நூற்றி பாஞ்சு ரூபா ஸ்ரீ டெக்ஸில்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா,
அருமையாக இருக்குது. நல்ல ரேட்டு விற்கலாம் தம்பி.
ஆமாங்கண்ணா. எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
சரி ஸ்ரீ லாபமா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
அப்பா, ஆனால் ஸ்ரீ டெக்ஸ் வரணும்.
காப்பர் ப்ரோசோங்கண்ணா.
சரி தம்பி, ஞாயிற்றுக்கிழமை கட்டுறக்கா
எல்லா நாளும் கடை, வாரத்தில் ஏழு நாளுமே கடை உண்டுங்கண்ணா. அப்படின்னா பொங்கலுக்கு புது ஆஃபராக ஒன்று இறக்கிருக்கோங்கண்ணா.
உங்களுக்கு பொங்கல் புது ஆஃபர்.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்கண்ணா சாரி.
ஆ, சூப்பராக இருக்கு பாருங்க.
இருங்கண்ணா உடச்சி காட்டுறேங்க.
அருமையாக இருக்குது பாருங்க. அப்பா, பொங்கல் கிஃப்ட் பாக்ஸ் சேலை சூப்பராக இருக்குது.
ஆமாம், கிஃப்ட் மாதிரிங்கண்ணா. பொங்கலுக்கு வந்து எடுத்துறவங்க இப்போ தலை தீபாவளி தலை பொங்கல் அந்த மாதிரி கொண்டாடுறவங்களுக்கு இதெல்லாம் நல்ல இதாக இருக்குங்க.
ஓ, சூப்பருங்க.
இங்கே பாருங்கண்ணா, சேரீ அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அருமை அருமையாக இருக்குப்பா சேலை.
ஆமாங்கண்ணா, நீங்கள் ஆனால் நீங்கள் வெளியே போய் எடுத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு அறநூறு அந்த மாதிரி சொல்லுவாங்கண்ணா.
வியாபாரி கொடுக்குற ரேட் எவ்வளோ தம்பி? ஓகேப்பா.
நம்மக்கிட்ட வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தாங்கண்ணா.
வெறும் எழுநூற்றம்பதா?
ஆமாம், வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தாங்கண்ணா.
பா, நல்லா பட்டு மாதிரி
ஆமாங்கண்ணா, பட்டு சாரி மாதிரி இருந்தால் பாக்ஸ் ஐட்டத்தில் வந்துருங்கண்ணா.
நல்ல ரேட்டு விற்கலாம்.
ஆமாங்கண்ணா, எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்கண்ணா.
ஈரோடு மட்டுமே.
ஸ்ரீ டெக்ஸுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா
ஆ போகலாங்க.
தம்பி? அடுத்த மாடலுங்க.
நான் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு வந்து ஆஃபருங்கண்ணா. எப்படி பாருங்கண்ணா.
இப்போ பொங்கல் கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி எழுநூற்றி இந்த சேலையா?
ஆமாம், கிஃப்ட் பாக்ஸ் மாதிரிங்கண்ணா. எழுநூற்றி ஐம்பது ரூபாங்கண்ணா. ஆமாண்ணா, வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
பாக்ஸ் பாக்ஸ் நிறைய இருக்க மாட்டேங்கும்.
ஆமாங்கண்ணா, பாருங்கண்ணா.
இது ஃபுல்லாக தான்.
ஆமாங்கண்ணா, ஃபுல்லாகவே அதாங்கண்ணா. இந்த மாதிரி கலர் கலராங்கண்ணா, வானவில் மாதிரி கலர் கலராக வருங்கண்ணா.
ஓகேப்பா, நிறைய பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா.
ஆனால் கஸ்டமர் நேரில் வரணும்பா.
ஆமாம், நேரில் வந்தீங்க அப்படின்னா நிறையா பார்க்கலாங்கண்ணா. இங்கே பாருங்க.
நம்ம ஸ்ரீ டெக்ஸ் ஈரோடு
ஆமாண்ணா, ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ் ஈரோட்டில் மட்டும் தான் இந்த மாதிரி பாருங்க.
அள்ளிக்கலாம்.
அந்த அள்ளிட்டு போகணும், கிள்ளிட்டு போகக்கூடாது வியாபாரம்.
ஓகேப்பா.
இங்கே பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க. சாரீஸ் பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்கண்ணா.
பா, இதை பார்த்தா எதுவுமே விடுறது எது இருக்குன்னு தெரியாது.
ஆமாண்ணா, வானவில் மாதிரி கலருங்கண்ணா. அவ்வளோ கலர் இருக்குங்க நம்ம கிட்ட.
எழுநூற்றம்பது ரூபா தானா? இப்போ ஜொலிக்குது, நட்சத்திரமாக ஜொலிப்பாங்க.
டிசைன்ஸும் அதே மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஆமாங்கண்ணா, முடிஞ்ச அளவு நேரில் வந்தீங்கன்னா நிறைய சாரீஸ் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேப்பா, எழுநூற்றம்பது ரூபா.
முடிஞ்ச அளவு நேரில் வந்தீங்கன்னா நிறைய சாரீஸ் பார்க்கலாம்.
ஓகேப்பா, ஓகேப்பா. சரி தம்பி, கலெக்ஷன் காட்டுனீங்க, என்ன கஸ்டமர் சொல்ல விரும்புறீங்களா?
ஓகேங்கண்ணா. நான் முடிஞ்ச அளவு நேரில் வாங்க, வாடிக்கையாளர் நேரில் வாங்க. இன்னொரு ஆஃபர்லாம் நிறைய இன்னும் இருக்குது.
ஓகேப்பா,
நிறையா பார்த்து நம்ம பேசி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, நன்றிப்பா.
ஆ.